தமிழ் வழியில் படித்தா ஆயிரரூவா கொடுக்குறாங்க இந்த முதலமைச்சர் வந்து, புரியுதா? நிறைய காலேஜில் படித்தா அவங்களுக்கு பணம் உண்டு. நிறைய சின்ன பசங்களுக்கு அஞ்சாவது வரைக்கும் காலையில் சாப்பாடு போடுறாங்க. இவ்வளோ தூரம் இருக்கும்போது ஏன் படிக்க மாட்டீங்க? நீங்கள் தானே படிக்க வைக்கணும்.
இருந்தாலும்
படிக்கிறது வந்து பள்ளிக்கூடத்தில் அனுப்பிச்சாதானமா படிப்பு வரும். படிக்க மாட்டான் படிக்க மாட்டான் நீங்கள் பிடிச்சி விட்டா
அவன் நல்லா படிக்கிற ஆள் தான். என்ன ஒன்று, ஒரே ஒரு மிஸ்டேக்
அது கிடையாது.
ஆ
வந்து சின்ன பிள்ளையா இருப்பான், லவ்
ஆ அதை நீங்கள் கூப்பிட்டு வச்சு ஒரு பேசி பிரெயின் வாஷ் பண்ணி ஸ்கூலுக்கு அனுப்ப வேண்டியதான்.
அதனால தான் ரொம்ப இதுன்னு.
அதில் என்ன இருக்குது? நாளைக்கு அழைச்சிட்டு வாங்க. அழைச்சிட்டு வந்து ஸ்கூலுக்கு அனுப்பிச்சி விடுங்க. நான் வந்து கூப்பிட்டு போகிறேன், சரியா?
நல்லா ஸ்கூலுக்கெல்லாம் கரெக்டாக போகும் சார்.
நான் ஸ்கூலில் வந்து
அது
அதெல்லாம் போவோம், அதெல்லாம்
நீ நான் மற்ற விஷயங்களும் நான் பார்த்துக்கிறேன், புரியுதா? நீ அழைச்சிட்டு வாங்க நாளைக்கு. ஆ நான் பேசுகிறேன் நான் பேசுகிறேன் ஸ்கூலில் டீச்சரை வச்சுட்டு நான் பேசுகிறேன்.
பேசுங்க சார். அந்த
படிச்சுட்டு வேலை நிறையா வே வேலைக்கு வழி இருக்குது, புரியுது? நிறையா கால்ஃபர் வருது நிறையா.
நாங்கள் நிறையா தான் சொல்லி கொடுக்குறோம், நல்லா படிக்கணும், எங்களை போல் இருக்கக்கூடாது நீங்கள்.
ம்
ஏன்ப்பா படிப்பே இல்லை படிப்பே இல்லை சொல்லி கதை பேசுறீங்க கதை.
படிப்பப்பா ஸ்கூலுக்கு போனால் படிப்பு ஏறும்பா. படிப்பு ஏறாமல் எப்படி போவோம்?
ஆ
போகிறேன்னு என்னை வந்து இப்போ இது மாதிரி சுற்றிட்டு இருந்தால் போகிற இடத்துல போய் உன் பேர் என்ன?
அப்படி இல்லைம்மா, பசங்களை நம்ம வீட்டில் உட்கார வச்சு நல்ல நல்ல விஷயம் பேசி.
சிவகுமாரா? ம் கண்ணாடியில் பாரு, அங்கேருந்து
இப்போ சார் சொல்லி விட்றாங்கல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இப்போ பார்த்துக்குவாங்க, திட்ட மாட்டாங்க.
மாட்டு
திட்ட மாட்டாங்கடா, ஒண்ணு ஒண்ணுமே செய்ய மாட்டாங்கடா.
புரியுதா? டெய்லி போய் ஸ்கூலுக்கு போ. டீச்சர் வாத்தியார் ஏதாவது சொன்னாங்கன்னா என்னை வந்து சொல்லு. தெரியல, அந்த பையன் பேர் என்னம்மா? இன்னொரு பையன் இருக்கான்,
கவியரசு சார் அவன் வீட்டாண்ட போய் தான் சார் கூப்பிட்டு.
ஆள் இல்லையா? ஆ, நான் டெய்லி ஸ்கூலுக்கு அனுப்ப என்ன தேவையா என்ன கேளு.